அடுத்தா நான் பார்க்குற நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு பார்க்குறீங்கன்னா மூணுமே நல்லா பியூர் மோட்டி டைப்பு HFல கிராஸ் பிரீட் மாடுங்கண்ணா. மூணுமே இங்க பாருங்க, மடி செட்டெல்லாம் இழுத்து காட்டுற மாதிரி. இந்த மாதிரிலாம் ஒரு 25 லிட்டர் கரை வரக்கூடிய மாடுனா ஒரு 8 நாள்லேருந்து ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல பிரீட் மாடு, ப்ரீடில் கொஞ்சம் கிராஸ் பிரீட் கலந்த மாடு, வெயிலும் மழை போய் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா. இப்போ அடுத்தா பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது HFல கிராஸ் பிரீட் மாடு. இது பியூர் மோட்டி டைப்பான மாடு. பாருங்க, மடி சுருக்கம் எவ்வளோ இருக்கு பாருங்க. 30 லிட்டர் கரை வரக்கூடிய மாடுனா நல்ல குணமான மாடு. இது இன்னொரு 10 நாள் ஒரு 15 நாள் ஆகணும். காட்டு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் அருமையான மாடு. மூணு மாடுமே காட்டு மேய்ச்சலே இந்த மாடு தான். இப்போ அடுத்தா பாருங்க, HFல ஒரிஜினல் பிரீடு மாடுனா இது. இது பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குங்க பிரதர்?
நல்லா பை சுருக்கு ஃபுல்லாக ஒரு 25 லிட்டர் கரை வரக்கூடிய மாடு. ரோஸும் கருப்பு கலந்துருக்கா, நல்லா பட்டன் காம்பு.
தூரி எப்படி பிரதர் இருக்கும்?
ஆனால் தூரில் இந்த மாதிரி மாட்டில் பொறுத்த வரைக்கும் காம்பு டைட் வராதுண்ணா, காம்பு பஞ்சு மாதிரி இருக்கும். பீசுறதுக்கு சாஃப்டாக இருக்கணும், நல்லா இருக்கும்.
ஓகே, மிஷினுக்கும் கைக்கும் நல்லா,
மிஷினும் கை கை நல்லா இருக்கும், பண்ணைக்கும் நல்லா இருக்கும், சம்சாரிக்கும் நல்லா இருக்கும். மூணுமே நல்லா வெயிட் மாடு. சின்ன மாடு இந்த மாதிரி ஒரு மாடு வச்சு கறந்தா போதும், கறவை நல்லா கறவை வரணும். ரெண்டு மாடு போகிறதுக்கு இந்த ஒரு மாடு போட்டால் போதும், கறவை நல்லா வரணும்.
Okay brother.
மூணுமே நல்லா தரமான மாடு. மூணுமே ஓட்டி காட்டுறேன் பாருங்க. வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. மூணுமே நல்லா மடி செட்டு காம்பு வரிசையில் அருமையான மாடு.
நல்ல குணத்தில் இருக்கு அப்படி தானே பிரதர்?
மூணு நல்ல குணமான மாடு, பியூர் மோட்டி டைப்பான மாடுனா அதெல்லாம். நல்லா Wait மாடு, பண்ணைக்கு நல்லா இருக்கும், சம்சாரிக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே brother.
மாட்டை பார்த்தா எல்லாருமே ஆசைப்படக்கூடிய மாடுனா அதெல்லாம்.
Okay brother, நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்லா கலர் பேட்சில் அருமையான மாடு.
ஓகே
வெயிலே இருக்கிற மாடு தான் அதெல்லாம். நெவுல கட்ட தேவையில்ல, வெயிலே இருக்கிற மாடு தான், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.